வணக்கம் வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. யக்னோபிதம் என்னும் பூணூல் அணியும் விழாவானது ஆரணி ஸ்ரீ காளிகாம்பாள் என்ற காமாட்சியம்மன் ஆலயத்தில் இன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் ஸ்ரீ கணபதி ஹோமம் மற்றும் மகாசங்கல்பம் செய்த பின்பு ஏழு மணியிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள் குரு ஓரையில் உபநயனம் செய்து பூணூல் அறிவிக்கப்பட்டது. நம் சமூகத்தை நம்ம விஸ்வகர்ம சமூகத்தினர் மற்றும் குழந்தைகள் ஆகியோருடன் சேர்ந்து ஓம் ஸ்ரீமத் காயத்ரி சமேத ஸ்ரீமத் விராட் விஸ்வகர்மா மற்றும் ஸ்ரீ காமாட்சியம்மன் சமேத ஸ்ரீ ஏகாம்பரநாத சுவாமி இன்னர்களோடு இந்த பூணூலை இன்று ஏற்றுக்கொண்டனர்கள். அகில பாரதிய விஸ்வகர்மா அறுபத்தி நாலாவது பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சிவ சண்முக சண்முக ஞானாச்சாரிய குரு சுவாமிகள் மற்றும் சர்வசாதகம் ஸ்ரீ வித்யா உபாசகர் ஈசான சிவம் விஸ்வபிரம்ம ஜோதி ஆச்சாரியார் சிரோஷ்ட சீனந்தல் மடம் அறுபத்தி ஐந்தாவது பீடாபதி ஜெகத்குரு ஸ்ரீ சிவஸ்ரீ சிவ சிவராஜ் சுவாமிகள் இவர்களின் அருளாசியோடும் இந்த விழாவானது வெகு சீரும் சிறப்புமாக திரு மூல மூலராண்ய செல்ல ஸ்ரீ ஆதலி சிவலிங்காச்சாரியா சர்வஜ்ஞ விஸ்வ பிராமண குருபடத்தில் நடைபெற்றது. இந்த விழாவினானது ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தேவஸ்தான நிர்வாகம் மற்றும் நகைத்தொழிலாளர் நலச்சங்கம் மற்றும் அனைத்து விஸ்வகர்மா சமூகத்தின் சார்பாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு தாம் மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.
ஆமாம், ஓகே ஓகே.
எல்லாரும் பிள்ளையார பார்த்துன்னு தலையில கொட்டிக்கணும். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. எல்லாரும் மூக்கு மேல வச்சுட்டு ஓம் என்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்க வேண்டியது. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தமஹ ஓம் தத்வம் தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி யோ யோ ந பிரசோதயாத் மாபோ ஜோதிஷம் அமிர்தம் பிரம்ம பூர்வஸ்வராபவோ. அப்படி எல்லாரும் காது முடியும். மாபோ ஜோதிஷம் பிரம்மம் அமிர்தம் பிரம்ம பூர்வஸ்வராபவோ. இடம் இடது கை கீழே வலது கை மேல வலது தொடை மேல வச்சுக்க வேண்டியது. இல்ல, இடது கை வலது தொடை மேல வச்சு, இடது கை கீழே வலது கை மேல, லெஃப்ட் கை கீழே ரைட் கை மேல ரைட் தொடை மேல. மம பார்த்த சமஸ்த துரிதயத்வயத்வார ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாப்யாம் சுபே சோபனே சுவர்த்தே அத்த பிரம்மணः.
अद्य विश्वब्राह्मणाः देवरात्रे वेदवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे जगाब्धे अस्मन्
உட்காந்துரு.
ராஜா கொஞ்சம் நவுந்துக்கா.
वर्धमानेन व्यवहारिके रोवादि षष्टि संवत्सराणां मध्ये तथा सुवर्णा संवत्सरे राजने
दक्षिणायने ग्रीष्मऋतु कर्कटकमासे शुक्लपक्षां पौर्णम्यां युक्तायां वासरः सर्ववासरसंयुक्तायां शुभाक्षयुक्तायां शुभनक्षत्र शुभयोग
शुभङ्करण एवं गुण सकल सद्गुण विशेषेण प्रकटाय अस्यां वर्धमानायाम् अस्यां शुभतिथौ नूतन यज्ञोपवीतन धारण करिष्यादि अक्षदान् उत्तरधोणिरस्याम्
भगवत्यस्याः।
आरणि ग्रामेण ग्रामजनानां नगरेण नगरजनानां लोकेन लोकजनानां समस्त जीवजन्तूनां मनो मन पुत्र शिल्पी विश्वज्ञ पञ्चदशी गोत्रोद्भवानाम् आवयोः सह कुटुम्बानां श्री कामाक्षम्बिका समेत आलये बिम्ब अधि उच्चलकाले चित्रकलावर्ण वर्णकलावर्ण साष्टवर्ण अष्टवर्ण समर्पण महाकुम्भाभिषेक प्राप्त्यर्थं श्री यजमानस्याः विश्वकर्म वंशकुलोद्भवानाम् आवयोः सह कुटुम्बानां बन्धुवर्गाणां स्नेहितानां नक्षत्रे रासौ जातस्य जातायाः नामधेयस्य नाम्याः आवयोः सह कुटुम्बानां क्षेमस्थैर्याणां आयुः आरोग्याणाम् ऐश्वर्याणां वर्धत्तम् धन कनक वस्तु वाहनादि ऐश्वर्याणां वर्धत्तम् सुमङ्गलीनां दीर्घ सुमङ्गली प्राप्त्यर्थं पुत्र पौत्रीणः ज्ञान सरस्वती कृपाकटाक्षेण फलदत्तम् आचन्द्रात् दोषापिकानिवारणार्थं यजमानस्य मनसि विचिन्तितकालेषु देहप्राप्त्यर्थं वयोधिकानां काशीपुरी अवन्तीपुरी द्वारकापुरी मधुरापुरी अनेन पुण्यक्षेत्रेण ग्रहणप्राप्त्यर्थं वयोधिकानां रोगाणां सर्वव्याधीनां निवारणार्थं कुटुम्बेन मनोरम्य मनोवाञ्छित अन्यो अन्यथा सिद्ध्यर्थं विवाहानां कन्यीनां कन्यिका कन्यिकानां मनोरम्य मनोवाञ्छितादि उच्चकाले विवाह प्राप्त्यर्थं विवाह समये सन्तान पुत्र सौभाग्यदा सिद्ध्यर्थं श्री गायत्र्यम्बिका समेताय विश्वकर्म स्वामिने नमो नमः।
இப்படி வந்துரு,
परिपूर्ण अनुग्रहेण प्रसिद्धिरस्तुवानहम् अक्षदान् पुत्रधोनिरस्य அபோபஸ்பரஸ்யாம். எல்லாருக்கும் வந்து டம்ளரு மாங்கொத்து பூணூல் வந்துச்சுங்களா? எல்லாருக்கும் வந்துச்சுங்களா?
எங்கடா? ஏய் எங்கடா சிரிக்கிறான் பண்றான்.
நான் ஃபர்ஸ்ட் வந்து அடே மாங்கொத்து இடது கையில எடுத்துட்டு அடே வலது கையில விட்டு ஃபர்ஸ்ட் கையை தொடச்சுக்கோங்க.
இப்படி வந்துரு, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
இப்படி எடுத்துட்டு கையை தொடச்சுக்கோங்க. அப்போ பஸ்பரஸ்ய அப்புறம் உள்ளக்க மூணு முறை சாப்பிடணும்.
கொஞ்சம் வழி விடு.
ஓம் விஸ்வகர்மணே ஸ்வாஹா, ஓம் சனாதனாய ஸ்வாஹா, ஓம் ஜெகத்குரு பர விஸ்வகர்மணே தத்த மமாதே.
ஓம் மயாய ஸ்வாஹா. கடைசி அஞ்சு வாட்டி கையை தொடச்சி கீழே விட்டுருங்க.
மறுபடியும் ஒரு சொட்டு அருகே விட்டு கையை தொடச்சு விட்ட வேண்டியது.
அபௌபஸ்பரஸ்ய ஐயா அப்படியே எல்லாரும் பூ எடுத்துக்கோங்க.
எல்லாரும் போடு எடுத்துட்டு வலது கை மேல இடது கை கீழே வச்சுக்கோங்க.
எல்லாரும் பிடிச்சோங்க, இப்படி பிடிச்சோங்க. வலது கை மேல இடது கீழே வச்சுக்கோங்க. ரைட்டு மேல லெஃப்ட் கீழே.
அண்ணா அப்படியே நான் சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒரு முறை சொல்ல வேண்டியது. யஜ்ஞபவேதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யஸ்சகதம் புரஸ்தாத் ஆயுஷ்யமக்ரியம் பிரதிபந்த சுப்ரம்
பவித்ரம் பதாபதே எஸ் சகதம் புரஸ்தாத் ஆரிஷமகன்யம் மதிமந்த சுப்ரம்
பதிவந்த சுப்ரம் யக்னோபவீதம்
யஜ்ஞோபவேதம் பலமஸ்து தேஜஹ.
பலமஸ்து பேதகா.
அப்படியே வந்து வலது பக்கமா போட போட்டுக்க வேண்டியதுங்க.
அதே போல யக்னோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யஸ்தகதம் புரஸ்தாத் ஆயுஷ்யமக்யம் பிரதிவந்த சுப்ரம்.
யஜ்ஞோபவேதம் பலமஸ்து தேஜஹ.